கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை பயன்படுத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால எங்களை நிரப்புங்க. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த இடத்தை ஆண்டவர் ஆளுகை செய்யுங்க. இங்க வந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இந்த ஞானஸ்நான ஆராதனை மூலமாக தங்களை ஒரு முறை கூட ஆண்டவரை சுய பரிசோதனை செய்து கொள்ள ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஒண்ணு
முட்டி முட்டி போட்டு
ஓகே. நான் கேட்கிற கேள்விகளுக்கு இன்னும் ஒரு சில கேள்விகள் இருக்கிற பதில் சொல்லணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுமைக்கு நேராக ஏறி போய் மறுபடியுமாக வந்து உங்களை அழைத்து செல்வேன் என்று சொன்ன வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து அவர் ஞானஸ்தானத்துக்காக ஒப்பு கொடுப்பதனால இவரை இப்பொழுது நாம் ஞானஸ்தானம் கொடுக்க இருக்கிறோம். அன்பு பிள்ளைகள் எல்லாருமே நீங்க ஜெப நிலையில இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சாட்சி இவர் சாட்சி
கேட்கணுமா? சாட்சி சொல்றீங்களா?
ஏதாவது
சொல்லுங்க.
அவர் பட்ட பாடுகளுக்கோசரம், இந்த உலகத்தில் பிறந்த பட்ட பாடுகளுக்கோசரம் அவர் நினைவாக நாங்கள் இது ஞானஸ்தானத்தை எடுக்கணும்னு ரொம்ப நாளாக இது இருந்தது. அது தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ரொம்ப நாள் முடியாத போனதுனால என்னுடைய மனைவி, அவங்களுடைய விசுவாசம், என் பையனுடைய விசுவாசம் எல்லாத்துக்கும் இது காரணத்துக்கோசரம் இந்த ஞானஸ்தானத்தை எடுக்கணும்னு நான் உறுதியாக நம்பி இந்த ஞானஸ்தானத்தை எடுக்கிறேன்.
அவங்க விசுவாசம் உங்க விசுவாசம் ஒன்று தானே?
அதுதான் ஒன்று.
விஜய் ஆண்டனி ஆகிய இவருக்கு ஜேக்கப் ஜேக்கப் என்ற பெயரை சூட்டி
மூக்க பிடிச்சணும்.
பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து நெற்றியிலே சிலுவை அடையாளத்தை போட்டு இவரை கர்த்தரின் மந்தையிலே சேர்த்துக் கொள்ளுகிறோம். இன்று முதல் இவர் கிறிஸ்துவின் மந்தையிலே சேர்க்கப்பட்டு கிறிஸ்துவின் பிள்ளையாக தன்னுடைய எல்லா நிலையிலும் வாழ்வாராக என்று ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் இவருக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்கள் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே அடித்து நொறுக்கப்பட்டு அவர் மரித்து பா அடக்கம் பண்ணப்பட்டார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பின ஆண்டவர் பரமேறி போய் மறுபடியுமாக உங்களை அழைத்து செல்லும்படியாக வருவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
லைட்டா மூக்க பிடிச்சுங்க. லைட்டா பிடிக்காங்க, லைட்டா.
அன்பர்களே, ராதா என்று சொல்லுகிற சகோதரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுக்கும்படியாக ஒப்புக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே ராதா என்று சொல்லுகிற சகோதரியை இப்பொழுதும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து நெத்தியிலே சிலுவை அடையாளத்தை போடுகிறோம். இவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மந்தையிலே சேர்க்கிறோம். தொடர்ந்து இவர் கிறிஸ்துவின் மந்தையிலே வளர்ந்து இந்த உலகத்தை ஜெயம் கொண்டு உன்னத அந்த நிலையை அடையும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. இந்த உலகத்திலே இவர்கள் வாழ்கும் பொழுது எந்த பிசாசுடைய கிரியைகளும் இனி இவர்களை தொடர்வதற்கு இடம் கொடுக்காதபடி தேவ வல்லமை இவர்கள் மத்தியிலே வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் இன்று முதல் இயேசு கிறிஸ்துடைய பிள்ளை. ஆகவே மற்ற எந்த எந்த கிரியைகளுக்கும் இந்த சகோதரியிடம் அணுகுவதற்கு அணுகுவதற்கு உரிமை இல்லை. ஆகவே ஆண்டவருடைய கிருபையினால பரிசுத்த ஆவியார் ஆனவருடைய வழி நடத்தினால இந்த மகள் வழி நடத்தப்படுவாள் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து தேவ மகிமையும் தேவ வல்லமையும் மகளை ஆளுகை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்கள் பாவங்களுக்காக இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா?
விசுவாசி
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்கள் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா?
விசுவாசி
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்கள் பாவங்களுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா?
விசுவாசி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்கள் பாவங்களுக்காக அவர் பரமேறி போன பிறகு மறுபடியுமாக வந்து உங்களை நான் அழைத்து செல்வேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நீங்க விசுவாசிக்கிறீர்களா?
நான் எங்கள் நான் இந்து குடும்பத்துலேருந்து பிறந்து வந்தேன். எங்கள் குடும்பத்தை
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
இந்து குடும்பத்துலேருந்து பிறந்து வந்தேன். இல்லை, இந்து குடும்பம்
அதே பேர் வச்சுக்கிறீங்களா?
இந்து குடும்பத்துலேருந்து பிறந்து வந்தேன். எங்கள் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். அந்த கஷ்டத்தை நான் போய் படிக்கும்போது கூட எனக்கு அப்போ தான் ஏசப்பா எனக்கு தெரியப்படுத்தினார், என்னை தொட்டார். எங்கள் வீட்டில் எங்கள் பெரியப்பாங்கெல்லாம் கூட வந்து செத்தவங்களை ஏப்பா கும்பிட்ற அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த டைமில் தான் ஏசப்பா என்னை வந்து தொட்டார். தொட்டு எனக்கு நிறைய அற்புதம் செஞ்சார். அந்த அற்புதத்தை பார்த்து நான் ஏசப்பாவை ரசித்தேன். ஏசப்பா என்னை ரட்சித்தார். அந்த அற்புதத்தை பார்த்து தான் நான் வந்து ஏசப்பா வந்து உண்மையாக
அன்பர்களே, அன்பு சகோதரருடைய சாட்சி கேட்டீங்க. படிக்கும் பொழுது ஆண்டவரை அறிந்து ஆண்டவரை சாட்சியாக ஏற்றுக்கொண்ட, ஆண்டுடைய வாழ்விலே ஏற்றுக்கொண்டவர். அநேக பேர்கள் அது செத்த தெய்வம் என்று சொன்ன பொழுதும் ஆண்டவர் அவருக்கு சாட்சி கொடுத்து, நேரே காட்சி கொடுத்து, அதை நம்பிக்கை மூலமாக அவர் இந்த ஞானஸ்நானத்தை எடுக்கிறார். சிலம்பரசன் ஆகிய இவருக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இப்பொழுது ஞானஸ்நானம் கொடுத்து நெத்தியிலே சிலுவை அடையாளத்தை போடு போட்டு இவரை கிறிஸ்துவ மந்தையிலே சேர்க்கிறோம். இவர் தொடர்ந்து கிறிஸ்துவின் மந்தையிலே சேர்க்கப்பட்டவராக கிறிஸ்துவின் சித்தத்தை முழுமையாய் செய்து அவருடைய எல்லா காரியங்களிலும் ஈடுபடுவதற்கு, கடைசியாக இந்த உலகத்தை ஜெயித்து உன்னத வாழ்விலே பிரவேசிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் இவருக்கு உதவி செய்வாராக. ஆமென். செண்பகமாகிய சகோதரி இப்பொழுது ஞானஸ்நானம் கொடுக்க இருக்கிறவர்களுக்கு இவர்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இப்பொழுது ஞானஸ்நானம் கொடுத்து எழுந்தது. நெத்தியிலே சிலுவை அடையாளம் போடுகிறோம். இவர்களை கிறிஸ்துவ மந்தையிலே பட்ட அன்பர்களே, உடலில் இருந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்ந்தால் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுப்பேன் என்று வாக்கு கொடுத்ததுனால அந்த பிரச்சனைகள் தீராத பிரச்சனை தீர்ந்தது. ஆகவே அவர்கள் வாக்கு கொடுத்தது போல ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கௌரி என்ற இந்த அம்மாவுக்கு இப்பொழுது நாம் ஞானஸ்நானம் கொடுக்க இருக்கிறோம். அம்மா லைட்டா நீங்க அங்க ஒண்ணும் பண்ண, நாங்க பிரிச்சிருப்போம், நாங்க பிரிச்சிருப்போம். கௌரி என்ற அம்மாவை பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே இப்பொழுது ஞானஸ்நானம் கொடுத்து நெத்தியிலே சிலுவை அடையாளத்தை போடுகிறோம். கிறிஸ்து மந்தையிலே சேர்க்கிறோம். இன்றைக்கு முதல் இந்த அம்மா கிறிஸ்துவின் பிள்ளையாக கிறிஸ்துவின் தோட்டத்திலே வளர்க்கப்படுவார்கள். இந்த உலகத்திலே அவர் எல்லா நிலையிலும் சாட்சியாக இருந்து உலகத்தை ஜெயம் கொண்டு பரலோகத்திலே அடைவதற்கு பரலோகத்தை அடைவதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு உதவியாயிருந்து ஒவ்வொரு நிலையிலும் வழி நடத்துவாராக என்று ஜெபித்து இவர்களை ஆசீர்வதிக்கிறேன்.
விண்ணக காற்றே நீ.